நம்ம எந்த கட்சியாக இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டின் உரிமைன்னு வரும்பொழுது நாமெல்லாம் ஒரே குரலாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக இந்த உறுதிமொழி. நான் படிக்கிறேன், கூட படிங்க, கூட சொல்லுங்க. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி
வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின்
மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன்.
வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் நான் பெண்கள், பெண்கள், விவசாயிகள், விவசாயிகள், மீனவர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் நலன்களையும் பாதுகாக்க தேவையான பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தலைகுனிய விடமாட்டேன் என்று என்று உறுதியேற்கிறேன். உறுதியேற்கிறேன். அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க.